பார்த்துட்டு வந்தியோ?
ஆ அப்படி கேளு சின்ன பொண்ணு, நமக்குள்ள என்ன மரியாதை வேண்டியிருக்கு என்ன? என்னல ரூட் இப்படி போகுது? சும்மா இருல ஜெகனு, ஏன் உன் ஆள் வருதான்னு பார்க்கணுமோ? இந்த பக்கம் வா. ஒன்றும் தேவையில்ல, சதீஷ் இருக்கான்.
என்னல மூணு பேரும் எங்கே போறிய?
கழுத கெட்டா குட்டிச்சவரே, நாங்க எங்க போவோம்? கோயில் மதிலு எங்கனா போய் உட்கார்ந்துருப்போம். அதான் சும்மா அப்படியே போறோம். கோயில்ல என்னமோ கொழு பொம்மை வைக்கவலாமே, அதான் அதை பார்க்க போறோம்.
இல்லை, நாங்களும் அங்கே தான் போகிறோம். அதுக்கு தான் சோனியும் சந்தியாவையும் கூப்பிட வந்தோம். இந்தா உங்கள் தங்கச்சி உள்ளே தான் போயிருக்கா.
பூமாரியா?
ஆமாம், வேற எதுவும் தங்கச்சி இருக்கா என்ன உனக்கு?
இல்ல அவளான்னு கேட்டேன். இல்ல இல்ல ஜெகன் இங்க பாரு. என்னடா நீங்களும் அங்க நிக்கீங்க? ஏதோ வசூலிக்கு வந்துட்டீங்களா என்ன? தசராவுக்குமா வசூல் பண்ண போறீங்க? அதுக்கெல்லாம் அப்பவே கட்டடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து காசெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்ப நாங்க கோயிலுக்கு போலாமேன்னு போயிட்டு இருந்தோம். இடையில தான் சின்ன பொண்ணை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமா, நீங்களாம் எங்க கிளம்பிட்டியே? மிஸ்டர் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம், வாரியா நீயும்? தேவையான உனக்கு இது, நீ மூடு. ஆமா சோனி, சந்தியா எங்க? ஆளை காணோம். அவ வீட்ல கொஞ்சம் உள்ள வேலையா இருக்கா. இப்பெல்லாம் சந்தியாவை முன்னாடி மாதிரி வெளிய பார்க்க முடிய மாட்டேங்கு, ஒழுங்கா பேசவும் மாட்டேங்க. என்ன எதுவும் பிரச்சனையா? உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ நல்லா தான் இருக்கா. சும்மா அப்படியே ஏதாவது ஒரு சோக கீதை வாசிட்டு அடக்கும் அது. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடப்படாது, எல்லாம் வாலிப வயசு. சோனி, உன்கிட்ட என் நம்பர் இருக்கும்ல, எதுக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணா கூட திருப்பி ஹாய்னு ரிப்ளை பண்ண மாட்டாங்க? ஏன் அனுப்பணும் இங்கே உனக்குலாம்? இல்ல சும்மா எப்பனா ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் பேசலாமே என்னதான். இலை ஜெகனே, இந்த கழுத்தை திருக்கி போடல, கோழி திருவுற மாதிரி திருக்கி அவனை. நீ எதுக்குள்ள டென்ஷன் ஆகுறா? அவளுக்கு எவ்வளவு மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டா, அதனால நீ ஒன்றும் பயப்படாத. போட்டு தள்ளிடுவேன் பத்துக்க. இலை பேச்சு பேச்சாதான் இருக்கணும். வாங்கல, பொம்பளை பிள்ளையில இருந்தா நமக்குள்ள சண்டை வந்துடும் போல இருக்கம்மா. சரி வாங்க வாங்க, போய் நம்ம கோயில்ல போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் பொம்மையெல்லாம் எப்படி அடிக்கிறதுக்கு என்னன்னு. சரி சோனி சிஸ்டர், பாய், அப்புறம் பார்க்கலாம். அது வா மாப்ள. நீ அதுக்கு என்னைய மாப்பிள்ளைன்னு கூப்பிடாமலே இருக்கலாம்ல. அட வாடா மாப்ள. சரியான பைத்தியங்கள்.
அப்படி சொல்லக்கூடாது ஜோனி, இதெல்லாம் சரியாகாத பைத்தியங்கள்.
அப்படியும் சொல்லலாம். ஆமா, என்னத்துக்கு கூப்பிட்டீங்களா? வேற எங்க, கோயிலுக்கு தான். கொழு பொம்மை எடுக்கிறவளாம். எங்க அம்மா உங்க அம்மா எல்லாரும் போயிருக்காவன்னு நினைக்கிறேன். வா நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம். நீ குளிச்சிட்டலா? நானும் குளிச்சிட்டேன். சந்தியாலங்க? அவ வரமுண்டான்னு நினைக்கேன், அவ இன்னும் குளிக்கலன்னு.
ம் வர வர அவ நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கா.
என்னதான் பண்ணேன்னு தெரியல அவளை. என்னப்பா பூமாரி சின்ன பொண்ணு, எதுக்கு கூப்பிட்டிய? கோயிலுக்கு போதாம கூப்பிட்டுருக்காவ, வாரியா போவோம். நான் இன்னும் குளிக்கலையே. பரவாயில்லப்பா சந்தியா, வா போவோம். குளிக்கலன்னா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வா கொலுவை மட்டும் பார்த்துட்டு கொலு பொம்மையை பார்த்துட்டு உடனே வருவோம். அதுக்கப்புறம் வேணா வந்துட்டு பூஜை டைமுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா போலாம். ஆமாப்பா சந்தியா வா.
இப்போ மட்டும் சந்தியா நீ வரலன்னு வையி, உங்கள் அம்மா கிட்ட நானே உன்னைய பற்றி பாட்டு கொடுத்துருவேன்.
பாரு, சின்ன பொண்ணே காண்டாயிட்டா.
எப்போ வரலன்னா போட்டு அவளை கெஞ்சாதீங்க. அவ என்னன்னையும் போயிட்டு போறா. வாங்க நம்ம மூணு பேரும் போவோம்.
இல்லப்பா நீங்க போயிட்டுருங்க, நான் குளிச்சுட்டு உடனே வாரேன்.
சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
ம் சரிப்பா சின்ன பொண்ணு. அவ்வளோ பொம்மையும் மீதியை அட்டைப்பெட்டிக்குள்ள அடைச்சாச்சு, அவ்வளோதான்.
ஏக்கா இனிமே தினமும் 10 நாள் கோயிலில் பொங்கல் சுண்டல் தருவாவல்ல?
பெரிய பொண்ணு அது மட்டும் இல்லலா, காப்பி உண்டா, சிறுபயிர் உண்டா, கொண்ட கடலை உண்டா, ஒரு நாள் பயிர் உண்டா, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தருவாங்களாம். ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஸ்வீட் எல்லாம் கிடைக்கும். கரெக்டா நேர நேரத்துக்கு வந்துருந்தேன்னா நம்ம.
அப்படியா? உனக்கு யாரு சொன்னா?
நான் தான் எல்லா டீட்டெயிலும் கேட்டு வச்சிருவோம்ல. வேணா கேளு, உங்க மைனியே சொல்லுவா பாரு. அந்த வாராவ எல்லாம் என்ன மீதி பொம்மையெல்லாம் தொடச்சி அடுக்கி வச்சுட்டியல்ல? ஆமாக்கா, மீதி எல்லா பொம்மையும் தொடச்சி இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள அடுக்கி வச்சுட்டோம். ஆ சரி, பூசாரிட்ட சொன்னா உள்ள எடுத்து வச்சிருவாரு. சரி அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டாரே, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா வாங்க பூஜை நேரத்துக்கு. இல்லக்கா பொங்கல் சுண்டல்லாம் செய்யணும்னாரே பூசாரி என்ன? அது நான் அந்த பயில்வ கிடக்கணும்ல அவனும் செய்வானுவேன். நீங்கள் வீட்டுக்கு போய் வேலைகளை கடந்தா போய் பார்த்துட்டு அப்புறம் பூஜைக்கு வேணா வாங்க.
மைனியா பூஜை அவன் யாராவுமா?
ஏழா?
இல்லை மைனியோ, குலசை வரைக்கும் போகலான்னு பார்த்தேன், பிள்ளைக்கு காப்பு கட்டியதுக்கு, அதான் கேட்கேன்.
பெரிய பொண்ணு நீ மட்டும் தனியா போறா?
இல்லக்கா, இந்த உமா இருக்கல்ல, அவ மவளுக்கும் காப்பு கட்டணும்னா சேர்ந்தாலும் போயிட்டு வர வேண்டியதுதான்.
ஏ பெரிய பொண்ணு, எங்க மாமியார் என் மவளை கூட்டிட்டு போயிருச்சு எங்க வீட்டுக்கார் கூட.
அட குந்தாணி, என்னடா சொல்ற?
ஆமா, நீ தான் உங்க வீட்டுக்கார் கூட போறீங்க, அதனாலதான் நான் விட்டேன். சரி பரவ பொறுமையா போற போல இருக்குன்னு. எங்க மாமியார் கோயிலுக்கு கூட்டிட்டு போ கோயிலுக்கு கூட்டிட்டு போன்னு எங்க வீட்டுக்காரர் நச்சரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த அப்ப இவளுக்கு காப்ப கட்டணும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்கன்னு நான் அனுப்பி விட்டுட்டேன் காலையிலே.
அடிப்பாவி, உன்னை நம்பி தானே நான் இருக்கேன்.
அதுக்கு எதுக்குலாம் அவளை நம்பிக்கிட்டு இருக்கா? கார் எடுத்துட்டு பிள்ளையும் கூட்டிட்டு கோயிலுக்கு போனோம்னா கடற்கரையில போய் ஒரு 2-3 முங்கிட்டு தலையில தண்ணியை பிள்ளைக்கு காய்காலம் நினைச்சாவது தண்ணியை தெளிச்சு ஊத்திட்டு அதுக்கப்புறமா அங்கே ஒரு நாள் பாசி வாங்கி போட்டுட்டு பூசாரிட்ட காப்பை கட்டிட்டு வர வேண்டியதானே. அந்த பிள்ளையார் கோயில்கிட்டே கட்டுவாவுல.
ஆமாம் மைனியா, இனிமே அப்படிதான் போய் கட்டணும் போல இருக்கு. இந்த குந்தாணியை நம்பி தான் நான் இவ்வளோ நேரம் இருந்தேன். எங்கே போனாலும் நானும் வரேன் நானும் வரேன்னு பரப்பால. சரி எப்படியும் பிள்ளைக்கு காப்பு கட்டணும்ல, நம்ம கூப்பிடும்போது வருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா என் வீட்டுக்காரையும் மாமியாரையும் அனுப்பி விட்டுட்டு இருக்காள.
இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு. எங்க வீட்டுக்காரர் பைக்ல தான் போறாரு. வெயில்ல அந்த மண்டையை புழக்கிற வெயில்ல எங்க அங்க நம்ம போறது? உன் கார் நல்லா ஏசி காரு, நல்லா சொகுசா போலாம். என்ன வாரேன்.
ஒன்றும் தேவையில்ல, நீ மூடு. நானே என் பிள்ளைய தனியாக கூப்பிட்டு போய்கிட்டுறேன்.
அட பெரிய பொண்ணு கோவப்படாதல, நீ உங்க வீட்டுக்காரர் கூட போறேன்னு சொன்னதுனாலதான் நான் என் மோளை என் மாமியார் கூட அனுப்பிச்சு விட்டேன். இல்லாட்டி நீ போகணும்னு சொல்லியிருந்தேன்னா நான் சரின்னு போட்டுட்டு இருந்திருப்பேனே. சரி என்ன நீ பார்த்து போயிட்டு வாங்க. கோயில்ல நல்லா கூட்டமா இருக்கும், பார்த்து கவனம். செயினு கீனு கழுத்துல போட்டிருந்தீங்கன்னா துணியை வச்சு நல்லா சுத்திக்கிடுங்க கழுத்தை. கூட்டத்துல எல்லாம் செயினை கீனு அத்து விட போற அளவு எவ்வளவு ஆகுது? ஆமா, பிள்ளையும் பார்த்து பத்திரம்.
ஆ சரிக்கா, அப்போ பூஜை முடிஞ்ச அப்புறமா போட்டுமா? பொங்கல் சுண்டல் கிடைக்கும்ல?
ஏன்னா அலப்புறவனங்க அலையாத. பொங்கல் சுண்டல் வேணா உனக்கு ஒரு இடம் வாங்கி வைக்கேன். போ, முத பிள்ளைக்கு கொண்டு போய் காப்பை கட்டிட்டு வா.
ஆ சரி மைனியா, அப்போ நான் போகிறேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு இரு, நானும் வாரேன்.
பாரு, ஒண்ணு போனா பின்னாடி இன்னொன்னு கிளம்பி போயிட்டே இருக்கும். ஏக்க, நம்மளும் அவ கார்ல தானே போவா. வேணா நம்மளும் ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமாக்கோ கோயிலுக்கு. மனசும் சரியே இருக்க மாட்டேங்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அது கொஞ்சம் நல்லா இருக்கான்னு பாப்போம். இப்ப எங்க நம்ம போறது? இப்ப கூட்டமெல்லாம் இருக்கும் சரசு, சாமியை கூட பார்க்க முடியாதே. சாமியை பார்க்க முடியலனாலும் வெளியே நின்னாலும் கும்பிட்டுட்டு வரலாம்லாக்க. போயிட்டு வருவோம் நம்மளாம். ஆமா, அதுவும் சரிதான். அவ கூடனா நம்ம கார்ல போயிட்டு வந்துடலாம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு நடக்கணும்னு தேவையில்ல. என்ன போகுமாடே? நீ என்ன சொல்ற லட்சுமி? போவோம்னா போயிட்டு வந்துருவோம்க்கா. எனக்கும் மனசே சரியில்லைதான், போயிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும். வாங்கக்கா, அப்ப போவோம். அவ வேற பெயிற போறா. பெரியவனுக்கு ஒரு போனை பண்ணினாலும் நான் சொல்லியே. ஆமா, அவளுக்கு போனை பண்ணி அவளை நிக்க சொல்லு, நம்ம சேர்ந்து போயிடலான்னு. ஆ சரி கந்தா, போன் பண்ணியே. சாந்தி, இந்த அட்டைப்பட்டினியில இருக்க கொழு பொம்மையை மட்டும் அங்க பத்திரமா எடுத்து வச்சிருமா. ஆ சரிக்கா. பெரிய பொண்ணு, கோயிலுக்கு ஒத்தையில போயிடாத, இரு, நாங்களாம் வாரோம். லட்சுமி அக்கா, பத்திரலேக்கா எல்லாரும் வாராவலாம். சாந்தி எல்லாரும் ஒண்ணா போயிருவோம்.
ஆ சரி, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளையும் கூப்பிட்டு வாரேன். கோயில்கிட்ட இங்கன்னு இருங்க, நான் இந்த வந்துடுறேன்.
ஆ சரி சரி. என்ன சொல்லியா பெரிய பொண்ணு? நம்மள இங்கே வெயிட் பண்ண சொல்றா. அவ பிள்ளைய கூட்டிட்டு வாராளாம். நான் கதவு கதவெல்லாம் பூட்டி போட்டுட்டு வாரேன் சின்ன பொண்ணுட்டையும் சொல்லிட்டு. ஐயா ஆமா, நானும் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும்ல, அப்ப நானும் சொல்லிட்டு வந்துடுறேன்டே. நான் போன் அடிச்சு பூமாரிட்ட சொல்லிடுறேன். சரி அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன். ஆ சரி, அப்போ கதவு கதவுலாம் பூட்டாண்டா மணி. அதான் பூமாரி வீட்டுல இருப்பாளாக்க.